Welcome to 5 Minute Videos. கடந்த ஜூன் 5ஆம் தேதி ஒரு 8 நாள் மிஷனா போயிங் கம்பெனியோட ஸ்டார்லைனர் கிராஃப்ட்ல sunita williams அண்ட் புட்ச் வில்மோர்ன்ற 2 ஆஸ்ட்ரோனட்ஸ் பூமிக்கு மேல விண்வெளியில சுத்திக்கிட்டு இருக்க இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இவங்க போன போயிங்கோட ஸ்டார்லைனர் கிராஃப்ட்ல ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் ஒரு மாதிரி சரி பண்ணி தான் இந்த மிஷனுக்காக அந்த கிராஃப்டையே அவங்க தயார் பண்ணியிருந்தாங்க. சொல்லப்போனா இந்த மிஷன்றது பல வருடங்களுக்கு முன்னாடியே நடந்திருக்க வேண்டிய ஒண்ணு. ஆனா அந்த கிராஃப்ட்ல ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்வதிலேயே ஏகப்பட்ட டிலேஸ் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா தான் இந்த வருஷத்தோட ஜூன் மாசத்துல இது விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஆக்சுவலா போயிங்கோட இந்த ஸ்டார்லைனர் கிராஃப்டோட ஒரு டெஸ்டிங் மிஷன் கூட இதை சொல்றாங்க. எப்படியோ எந்தவித பெரிய பிரச்சனையும் இல்லாம இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு அந்த கிராஃப்டும் போய் சேர்ந்திருக்கு. ஆனா அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா இந்த கிராஃப்ட்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதை அங்க போன ஆஸ்ட்ரோனட்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா அந்த கிராஃப்டோட ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ல இருந்து ஹீலியம் லீக் ஆவதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால அவங்க பிளான் பண்ண மாதிரி அந்த மிஷனை முடிச்சுட்டு திரும்பி வர முடியுமான்ற ஒரு சந்தேகமும் எழ ஆரம்பிச்சது. என்ன பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணிட்டு அவங்களால பூமிக்கு திரும்பி வர முடியுன்ற ஒரு செய்திகளும் வெளியாக ஆரம்பிச்சது. ஆனா அவங்க சொன்ன மாதிரி எதுவும் நடக்கல. அந்த கிராஃப்ட்ல அவங்களால திரும்பி வர முடியாதுன்ற ஒரு பிரச்சனை ஏற்படுது. இதனால அவங்க அந்த space ஸ்டேஷன்லயே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. வெறும் 8 நாள் மிஷன்ல போனவங்களுக்கு மாத கணக்கில் தங்கணுன்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளானாங்க. இவங்களை பூமிக்கு திரும்ப கொண்டு வர என்ன வழின்னு நாசா தேடும் போதுதான் space எக்ஸோட ஒரு மிஷன் இவங்களோட நினைவுக்கு வந்திருக்கு. அந்த மிஷன் மூலமா இவங்களை பூமிக்கு கொண்டு வரலான்னு திட்டமிட்டாங்க நாசா. ஆனா அது சீக்கிரமெல்லாம் நடக்க போறது கிடையாது. அந்த மிஷன்றது 2025ஆம் ஆண்டோட பிப்ரவரியில தான் நடக்க இருக்கு. இதன் காரணமா சுனிதா வில்லியம்ஸும் சரி வில்மோரும் சரி மாத கணக்கில் அங்க தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் நாசா தொடர்ந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்க அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல கூட இவங்க ரெண்டு பேரும் விண்வெளியில இருந்தே தங்களோட வாக்கையும் செலுத்தி இருக்காங்க. சோ இன்னும் சில மாதங்கள்ல கண்டிப்பா அவங்க பூமிக்கு திரும்பி வந்துடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மனுஷன் ரொம்ப காலம் விண்வெளியில இருக்கும்போது அவனுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுன்றது சம்பந்தமா நிறையவே விஷயங்கள் இருக்கு. அது சம்பந்தமான ஒரு countdown தான் இப்போ நாம பார்க்க போறோம். Cosmic radiation dangers. பூமியோட அட்மாஸ்பியரை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டாவே space கிராஃப்ட்ல ஆரம்பிச்சு ஆஸ்ட்ரோநாட்ஸ் வரைக்கும் எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள்ல ஒன்று இந்த காஸ்மிக் ரேடியேஷன். ஒரு ரிசர்ச் படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த காஸ்மிக் ரேடியேஷனுக்கு ஒருத்தர் அதிகப்படியான நாட்கள் எக்ஸ்போஸ் ஆகும்போது அவங்களோட டிஎன்ஏ லெவல்லையே டேமேஜஸ் ஏற்படலாம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமானது இந்த காஸ்மிக் ரேடியேஷன். ப்ராபப்ளி இங்கிருந்து போற கிராஃப்ட் ஆகட்டும், இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன் ஆகட்டும், அந்த காஸ்மிக் ரேடியேஷன் எல்லாம் தாங்கிக்கிற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் விண்வெளிக்கு போறவங்களை இந்த காஸ்மிக் ரேடியேஷன்ல இருந்து முழுசுமா ப்ரொடெக்ட் பண்ண முடியாதுன்னு தான் சொல்றாங்க.
ஒரு லாங் டைமுக்கு இந்த காஸ்மிக் ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம்னு குறிப்பிடுறாங்கன்னா, கேன்சர், இன்ஃபெர்டிலிட்டியிலிருந்து ஆரம்பிச்சு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படலாம்னு குறிப்பிடுறாங்க. ஆனா இப்போ வரைக்குமே இந்த அளவுக்கான ஒரு காஸ்மிக் ரேடியேஷனுக்கு யாருமே எக்ஸ்போஸ் ஆகல. எப்படின்னா space லயே ஒரு 3 வருஷம்ன்ற டைமுக்கு இருந்தா மட்டும்தான் ஹியூமன் பாடி ரொம்ப மோசமா இந்த ரேடியேஷனால பாதிக்கப்படுமா. ஆனா 3 வருடம்ன்ற அளவுக்கு வெகு சில மிஷன்ஸ் தான் நீடிச்சிருக்கு, குறிப்பா மனிதர்களை வச்சு. மேபி செவ்வாய் கிரகத்துக்கு போகும்போது வேணா அந்த மாதிரியான டைம் தேவைப்படலாம். அப்போதான் இதனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னு நமக்கு அக்யூரேட்டா தெரிய வரும்னு சொல்றாங்க. இருந்தாலும் இப்போ விண்வெளிக்கு போகக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸுமே இந்த காஸ்மிக் ரேடியேஷனால பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஆல்மோஸ்ட் 50ல இருந்து 2000 மில்லி சீவர்ஸ்ன்ற ஒரு அயோனைசிங் ரேடியேஷனுக்கு இவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. இதுல கம்மியான அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆனா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாதுதான். ஆனா அதுவே 1000 1500ன்னு போகும்போது அவங்களுக்கு வாமிட்டிங், ஹெமோரேஜிங் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுமா. Lack of gravity. பூமியோட அட்மாஸ்பியரை விட்டு அவுட்டர் space க்கு போயிட்டாவே அங்க நிலவக்கூடிய ஜீரோ கிராவிட்டி காரணமா ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை பூமியிலிருந்து நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி இதை ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றவங்களுக்கும் அது மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கும். இது சில நிமிடங்களுக்கு இல்ல சில மணி நேரங்களுக்கு நீடிச்சா எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பா அது ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ஆனா அதுவே நாள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குலன்னு போகும்போது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட மனித உடல்ன்றது பூமியோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்படும். அப்படி இருக்கும்போது திடீர்னு கிராவிட்டி ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மனித உடல் போனா அந்த ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு மனித உடல்னால அடாப்ட் ஆக முடியாது. இதன் காரணமாவே உடல் சார்ந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுவும் space ல எவ்வளோ நாள் அவங்க அதிகமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட போன் டென்சிட்டி குறையுமா, அதே மாதிரி மசில் மாசும் வெகுவா குறையும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இதயத்துக்கு சரியா ஆக்சிஜன் கிடைக்காம போறது, மூளைக்கு சரியா பிளட் சர்க்குலேஷன் இல்லாம போறது, ஏன் கண் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட வரும்னு சொல்றாங்க. இதை சமாளிக்கத்தான் ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது விண்வெளிக்கு போகக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாசா அறிவுறுத்துறாங்க. ஆனா அதையும் மீறி இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. இதன் காரணமா தான் விண்வெளியில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல இருந்துட்டு பூமிக்கு திரும்பி வர்றவங்களால சரியா எந்திரிச்சு நிக்க கூட வலு இல்லாம ரொம்பவே வீக்கா இருப்பாங்க. அவங்கள கைத்தாங்களாவோ இல்ல ஸ்ட்ரக்சர்ல வச்சோலாம் கூட்டிட்டு போறத நாம பல்வேறு புகைப்படங்கள்ல பார்த்திருப்போம். Isolation and mental health. Human beings are social அனிமல்ஸ்ன்ற ஒரு டேர்ம் இருக்கு. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, மனிதர்களால மற்ற மனிதர்களோட பேசாமையோ இல்ல எந்த விதமான தொடர்பும் இல்லாமையோ இருக்க முடியாது. ஒருவேளை அப்படி யாராவது இருந்தா அந்த நபர் மென்டலி பயங்கரமா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இது மனிதர்கள் எல்லாருக்குமே பொருந்தும், ஆஸ்ட்ரோனட்ஸ் உட்பட. விண்வெளிக்கு போற ஆஸ்ட்ரோனட்ஸுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இந்த லோன்லினஸ் பிரச்சனையும் ஒரு முக்கியமான பங்கை வகிக்குது.
விண்வெளி பயணம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் இருந்து விண்வெளிக்கு போயிட்டு வர்ற ஆஸ்ட்ரோனட்ஸ் கிட்ட பேசும்போது அவங்களுக்கு இது சார்ந்த ஒரு பிரச்சனை ஏற்படுவதை சைக்காலஜிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. அதை ஒரு விதமான சோகம், டிப்ரெஷன் கூட சொல்லலாம். இதுக்கு பிரேக் ஆஃப் எஃபெக்ட்னு ஒரு பெயரையும் வச்சாங்க. இந்த பிரேக் ஆஃப் எஃபெக்ட்னா என்னன்னு பார்க்கும்போது பூமியை விட்டு பல மாதங்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்க நிலையில, அதுவும் ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ள மற்ற மனிதர்களோட எந்த விதமான தொடர்பும் இல்லாத நிலையில அவங்களுக்குள்ள ஒரு வெறுமை ஏற்படுவதாகவும் பூமியை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோமோன்ற ஒரு ஃபீல் ஏற்படுவதையும் சைக்காலஜிஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. இதுவே அவங்களுக்குள்ள சைக்காலஜிக்கலி சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதா கண்டுபிடிச்சாங்க. சொல்லப்போனா விண்வெளிக்கு போற எல்லாருக்குள்ளேயுமே இந்த பிரச்சனை இருக்கு போல. ஆனா அதையெல்லாம் அவங்க வெளிப்படையா வெளியே சொல்றது கிடையாது. அதே மாதிரி ஒரு 5-6 பேர் கொண்ட ஒரு டீமா போனா கூட இந்த லோன்லினஸ்ல இருந்து தப்பிக்க கொஞ்சமாச்சும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு ஆஸ்ட்ரோனட் தனியாவோ இல்ல 2 பேர் மட்டும் ஒரு மிஷன்ல போகும்போது இந்த லோன்லினஸ்னால அவங்க பெரிய அளவுல பாதிக்கப்படுவதா சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலையெல்லாம் ஏதாவது ஒரு ஆஸ்ட்ரோனட் அவங்களோட டெம்பரை இழந்து கூட போன ஆஸ்ட்ரோனட் கூடயே சண்டை போடக்கூட வாய்ப்புகள் இருக்காம். இந்த மாதிரி இது வரைக்கும் பெருசா எந்த நிகழ்வுகளும் நடந்த மாதிரி பதிவு செய்யப்படல. ஏன்னா அதுக்கான ட்ரைனிங் எல்லாம் கண்டிப்பா பூமியில கொடுக்கப்படும். பட் ஸ்டில் இந்த லோன்லினஸ் அண்ட் அதனால ஏற்படக்கூடிய மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் இங்க ஒரு முக்கியமான விஷயமா பார்த்தே ஆகணும். இவையெல்லாம் தான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சு விண்வெளிக்கு போகக்கூடிய ஆஸ்ட்ரோனட்ஸ்க்கு ஏற்படுற பெரிய பிரச்சனைகளா பார்க்கப்படுபவை. இவை மட்டும் இல்லாம டைம் டைலேஷன், ஃபுட் சோர்சஸ்னு இன்னும் கூட பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகள்லாம் இது வரைக்கும் பெரிய அளவுல எழுந்தது கிடையாது. Because மனிதர்கள் இது வரைக்கும் 3-4 வருஷன்ற ஒரு பெரிய டைமுக்கு விண்வெளியில இருந்ததே கிடையாது. மேபி அந்த மாதிரியான பெரிய பெரிய மிஷன்ஸ்ல வேணா இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாம இன்னும் வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் நமக்கு எதிர்காலத்துல தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.